6 மாசத்துக்கு முன்னாடி காட்டேரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்னட படம் ரிலீஸ் ஆச்சு. 2 வாரத்துல 200 கோடிக்கும் அதிகமாக அந்த படம் வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளெல்லாம் வெளியாச்சு. அந்த படத்தை கன்னட ரசிகர்கள் பயங்கரமாக கொண்டாடினாங்க. அதுல ஹீரோவா நடித்தவர் தான் தர்ஷன். கன்னட சினிமாவை பொறுத்த வரைக்கும் தர்ஷன் ரொம்ப முக்கியமான, ரொம்ப பிரபலமான ஒரு நடிகராக இருக்கார். இவரை தான் நேற்று கைது பண்ணியிருக்காங்க. போலீஸ் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. எதுக்காக தெரியுமா? ஒரு கொலை கேஸில். இவரை மட்டும் கைது பண்ணல, இவர் கூட 10 வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற pavithra gowda அப்படின்ற நடிகையையும் 10க்கும் அதிகமான நபர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. அது எப்படிப்பா ஒரு பிரபலமான நபர் இதுல எப்படி இந்த கொலை எப்படி செஞ்சிருப்பாரு, இந்த கொலையில எப்படி அவரை சம்மந்தப்படுத்துவீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா கொடுமையே என்ன அப்படின்னா, கொலை செய்யப்பட்டது யார் தெரியுமா? நடிகர் தர்ஷனோட தீவிரமான ரசிகர். தன்னோட ரசிகரையே அந்த நடிகர் எப்படி கொலை செஞ்சிருப்பார், இதுல எப்படி pavithra gowdaவை இன்வால்வ் பண்றாங்க அப்படின்றத டீட்டெயில் ரிப்போர்ட்ல பார்ப்போம். கடந்த 9ஆம் தேதி காலையில, 9ஆம் தேதி காலையிலனா லாஸ்ட் சண்டே அன்னைக்கு வந்து காலையில பெங்களூர்ல இருக்கக்கூடிய காமாட்சிபாளையம் ரோட்டு பக்கத்துல ஒரு நபரோட உடல் கிடக்குது. அங்க இருந்த தெருநாய்கள் அந்த உடலை சுத்தி இருந்த துணியை கடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்ததை அங்கிருந்து அடுக்குமாடி குடியிருப்புல இருந்த மக்கள் வந்து பார்த்திருக்காங்க. பார்த்ததும் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அன்னபூர்ணேஸ்வரி நகர காவல் நிலையத்திலிருந்து உடனே காவல்துறை அதிகாரிகளும் வந்து அந்த உடலை செக் பண்றாங்க. அந்த உடல் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணோட உடல்னு கண்டுபிடிக்கிறாங்க. எல்லா ஸ்டேஷனுக்கும் தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சடலம் கிடைச்சிருக்கு, யாராவது யாரையாவது காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவை சேர்ந்த 33 வயசான ரேணுகா சுவாமின்ற இளைஞரை காணோம் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவரோட குடும்பத்தினரை வர வச்சு அடையாளம் செக் பண்றாங்க. செக் பண்ணதுல ரேணுகா சுவாமியோட உடல் தான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. விசாரணை முடிஞ்சு ரேணுகா சுவாமியே உயிரை மாச்சிக்கிட்டாருன்ற மாதிரியே கேஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய தருணத்துல சடலம் கிடந்த இடத்தை சுத்தி இருந்த சிசிடிவியை செக் பண்றாங்க. எந்த சிசிடிவிலையும் தேவையான தகவல் கிடைக்கவே இல்லை. கடைசியா ஒரு சிசிடிவியோட ஃபுட்டேஜ்ல ஒரு கார் வருது. கார்லேருந்து இறங்கின சில நபர் கார்ல இருந்த சடலத்தை அந்த பகுதியில தூக்கி வீசிட்டு போனது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதாவது அந்த கேஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய தருணம், அந்த தருணத்துல கடைசியா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்குது. அந்த ஃபுட்டேஜ்ல வச்சு விசாரணையை தொடங்குறாங்க.
அப்பதான் சந்தேகத்தின் அடிப்படையில 37 வயசான வினய் அப்படின்ற நபரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணையில நினைச்சு பார்க்க முடியாத அதிர்ச்சி தகவல் வெளியில வருது. renukaswamy அப்படின்ற நபர் வந்து மெடிக்கல் ஷாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு மேரேஜும் ஆயிருக்கு. இப்போ அவரோட மனைவி 3 மாசம் பிரெக்னெண்டா இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, renukaswamy வந்து நடிகர் தர்ஷனோட தீவிரமான ஃபேன் அப்படின்றதும் காவல்துறைக்கு தெரிய வருது. அவரோட ரசிகர் மன்றத்திலையும், அதாவது நடிகர் தர்ஷனோட ரசிகர் மன்றத்திலையும் உறுப்பினராக இருந்திருக்கார். இந்த நிலையில தான் கடந்த 8ஆம் தேதி கன்னட நடிகை pavithra gowda தன்னோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்ல நடிகர் தர்ஷன் கூட இருக்கிற போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா, தர்ஷனோட முதல் மனைவி விஜயலட்சுமி தன்னோட மகன் தர்ஷனோட இருக்கிற போட்டோவை கடந்த ஜனவரி மாசம் தன்னோட சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க போஸ்ட் பண்ண அதே நாள்ல தான் நடிகர் தர்ஷன் கூட இருக்கிற போட்டோவை ஷேர் பண்ணி 10 வருஷமா நாங்க சேர்ந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லி பவித்ரா கவுடாவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பவே இது சர்ச்சையாயிருக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்த நிலையில தான் நடிகை பவித்ராவோட லாஸ்ட் போஸ்ட்டை பார்த்துட்டு, அதாவது தர்ஷனோட இருக்கிற லாஸ்ட் போஸ்ட்டை பார்த்துட்டு renukaswamy என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த போஸ்ட்டை உடனே தூக்குங்க, டெலீட் பண்ணுங்க, நீங்க தர்ஷனோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுனால தான் அவரோட குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுது, நீங்க அவர்கிட்டேருந்து பிரிஞ்சிருங்க, அப்படின்னா தான் அவர் நிம்மதியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காரு. தனிப்பட்ட முறையில மெசேஜும் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது தனிப்பட்ட முறையில மெசேஜ் பண்ணும்போது அந்த நடிகைக்கு ஆபாசமா மெசேஜ் பண்ணதாகவும், அந்த நடிகையோட ஆடை இல்லாத போட்டோவையே சென்ட் பண்ணதாகவும் கன்னட செய்தி சேனல்ல சொல்றாங்க. ஸோ renukaswamy இப்படி கமெண்ட் பண்ணதையும் ஆபாசமா மெசேஜ் பண்ணதையும் நடிகை pavithra gowda என்ன பண்றாங்க, நடிகர் தர்ஷனோட கவனத்துக்கு கொண்டு போறாங்க. நடிகர் தர்ஷன் என்ன பண்றாரு, சித்ரதுர்காவை சேர்ந்த தன்னோட ரசிகர் மன்ற தலைவர் ராகவேந்திராட்ட இதை பத்தி சொல்லி ரேணுகா சுவாமிகிட்ட பேசுங்க, கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க, அது சரியா வரல அப்படின்னா அவரை வந்து ரேணுகா சுவாமியை பெங்களூருக்கு கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து தான் நடிகர் தர்ஷன் ரசிகர் மன்ற தலைவர் ராகவேந்திரா ரேணுகா சுவாமியை தொடர்பு கொண்டு நடிகை pavithra gowda போஸ்டுக்கு கீழே போட்டிருக்கிற கமெண்ட், அவருக்கு அனுப்பின மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனா renukaswamy அதை ஏத்துக்கவே இல்லை. இதனால கடுப்பான தர்ஷன் ரசிகர் மன்ற தலைவர் வந்து சில நண்பர்களோட சித்ரதுர்காவுக்கு போய் ரேணுகா சுவாமியை பெங்களூருக்கு கடத்திட்டு வந்திருக்காரு. எப்படி கடத்தினாங்க அப்படின்றது ரிலேட்டடா TV9ல ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர்கிட்ட யாரு ரேணுகா சுவாமிக்கு கால் பண்ணி ஒரு பொண்ணு மாதிரி பேசியிருக்காங்க. சித்ரதுர்கால இருக்கக்கூடிய தர்ஷன் ரசிகர் மன்றத்துல நான் எப்படி சேர்றது அப்படின்னு சொல்லி ஃபேக்கா ஒரு பொண்ணோட வாய்ஸ்ல பேசியிருக்காங்க. அப்படி பேசிதான் ரேணுகா சுவாமியை தனியா வர வச்சிருக்காங்க. தனியா வந்ததுக்கு அப்புறம் ரேணுகா சுவாமியை பெங்களூருக்கு கூப்பிட்டு வந்து ஒரு செட்டில் வச்சு தாக்கியிருக்காங்க. தாக்குனது அப்படின்றது கடுமையா தாக்கியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா, ரேணுகா சுவாமியோட உடல்ல வந்து சிகரெட்டை வச்சு பல இடங்கள்ல சூடு வச்சிருக்காங்க. முதுகுல பயங்கரமா அடிச்சிருக்காங்க. தலையிலையும் காயம் இருந்ததா சொல்லப்படுது. ஏன் நடிகர் தர்ஷனே வந்து பெல்ட்டால அவரை தாக்குனதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. அதுலதான் renukaswamy மரணம் அடைந்திருக்கார். அந்த ஷெட் இருக்கிற பகுதியை சுத்தி 5 ஏக்கர் ஜெயண்ணா அப்படின்னு நபருக்கு சொந்தமானது.
இவர் ஸ்டோனி புரூக் அப்படின்ற ஒரு பப்பு அங்க வச்சிருக்காரு. இவரோட ரிலேஷன் தான் வினய். வினயை தான் காவல்துறை முதல்ல சந்தேகத்தின் அடிப்படையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து வினய் மாதிரியே இருக்கு அப்படின்றதுனால வினயை சந்தேகத்தின் அடிப்படையில் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. இந்த ஷெட்டை அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ ரேணுகா சுவாமியை இந்த ஷெட்டுக்கு கூப்பிட்டு வந்தது வினய் தான். வினய் மூலமா தான் சித்ரதுர்கா தர்ஷன் ரசிகர் மன்ற தலைவரை கைது பண்றாங்க. அவர் மூலமா அந்த ரசிகர் மன்ற தலைவரோட நண்பர்கள் சிலரை கைது பண்றாங்க. கிட்டத்தட்ட 5க்கும் அதிகமான நபர்களை கைது பண்றாங்க. ஸோ இவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் தர்ஷன் சொல்லி தான் நாங்க வந்து ரேணுகா சுவாமியை இங்க கூப்பிட்டு வந்து தாக்கணும், ரேணுகா சுவாமிக்கு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு தர்ஷன் சொன்னதாகவும், அவர் சொன்னதுனாலதான் அவர் இங்க கூட்டு வந்து தாக்கணும் அப்படின்னு வாக்குமூலம் சொன்னதா செய்திகள் வெளியா இருக்கு. இது மட்டும் இல்லாம கூடுதலா வெளியா இருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, ரேணுகா சுவாமியை கொலை பண்றதுக்கு முன்னாடி தர்ஷன்ட்டையும் பவித்ரா கவுடாட்டையும் மன்னிப்பு கேட்க வச்சோம் அப்படின்னு இவங்க வாக்குமூலம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஸோ இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல நடிகர் தர்ஷனுக்கும் நடிகை பவித்ரா கவுடாவுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்ற ஆதாரங்களை தேடி இருக்காங்க காவல்துறை. அப்போதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில, அதாவது அதிகாலை 3:30 மணிக்கு அந்த ஷெட்டு இருந்த பகுதியில ஒரு சிசிடிவி காட்சிகளை தர்ஷனோட கார் போறது ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தர்ஷனோட மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணியிருக்காங்க. 8ஆம் தேதி நைட்டு 9ஆம் தேதி காலையில அந்த பகுதியில தான் தர்ஷன் இருந்ததை மொபைல் நெட்வொர்க்கும் உறுதி செஞ்சிருக்கு. கூடுதலா தர்ஷன் கூட பவித்ராவும் இருந்ததா சொல்லப்படுது. சோ தர்ஷனுக்கும் பவித்ராவுக்கும் இந்த குற்றத்துல நேரடி தொடர்பு இருக்கிறதுக்கான தேவையான ஆதாரங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நேற்று தர்ஷனையும் பவித்ராவையும் கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. இப்போ 6 நாள் போலீஸ் கஸ்டடியில எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த கேஸ்ல தர்ஷன் பவித்ரா உட்பட 15 பேரை கைது பண்ணியிருக்காங்க. நடிகர் தர்ஷனுக்கு சர்ச்சை அப்படின்றது, கான்ட்ரவர்சி அப்படின்றது இது புதுசு கிடையாதான். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பல கேஸ்ல சிக்கியிருக்காரு. 2003 தன்னோட ரசிகை விஜயலட்சுமியை திடீர்னு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை தாக்கி கொடுமைப்படுத்தினதுனால கைதும் செய்யப்பட்டிருக்காரு. 15 நாள் வந்து ஜெயிலையும் தர்ஷன் வந்து இருந்திருக்காரு. இவங்களோட கேஸ் ரொம்ப நாளா தொடர்ந்து இருக்கு. தர்ஷன் தனக்கு வந்து கொலை மிரட்டல் கொடுத்ததா 2016 அகைன் விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் 2022 மைசூர் நட்சத்திர விடுதி ஊழியரை வந்து தர்ஷன் வந்து தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல புகார் எழுந்திருக்கு. அதுக்கப்புறம் நைட்டு 2 மணி வரைக்கும் தன்னோட பண்ணை வீட்டுல 2023 நியூ இயர் செலிப்ரேஷனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கடந்த ஜனவரியில நடிகை pavithra gowda தன்னோட சமூக வலைதள பக்கத்துல தர்ஷனோட இருக்கிற போட்டோவை ஷேர் பண்ணி தர்ஷனுடனான என்னோட உறவு வந்து 10 ஆண்டுகளை கடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுவித சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இப்போ கொலை கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இதுல A1 accused, அதாவது அக்யூஸ்ட் 1 பவித்ரா கவுடாவையும் அக்யூஸ்ட் 2 ரெண்டாவது அக்யூஸ்டா தர்ஷனையும் சேர்த்திருக்காங்க. விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பத்திரிகைகள்லையும் செய்தி தொலைக்காட்சிகள்லையும் கன்னட செய்தி தொலைக்காட்சிகளையும் வந்த செய்திகளின் அடிப்படையில் சொன்ன தகவல்கள் தான். விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உண்மையான முழு தகவல்கள் வெளியில வரும். இப்போ வரைக்கும் பவித்ரா கவுடாவும் சரி, நடிகர் தர்ஷனும் சரி, குற்றவாளிகள்னு உறுதி செய்யப்படலை, அவங்க மேலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க குற்றவாளியா இல்லையா அப்படின்றது தெரிய வரும்.